அப்ப சம்பூர்ணமா யார் சாப்பிடுறா, சம்பூர்ணமா யார் திருப்தியா இருக்கிறா, யார் வேத வசனத்தை சுத்த இருதயத்திலே காத்து நடக்கிறார்களோ அவர்கள் தான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர்களைத்தான் கர்த்தர் அதிசயமாய் நடத்தி வருவார். அடுத்த வார்த்தைக்குள்ள நீங்க போக பாருங்க. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்தார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப வேத வசனத்தை கேட்டு வேத வசனத்திலே வளர வேண்டும் என்று விருப்பம் பட்டு வேதத்தையே எப்போதும் நினைத்துக் கொண்டு காடா சரியா எங்க போய் இருந்தாலும் கர்த்தர் என்னுடனே இருக்கிறார், அவருடைய வேதம் என் இருதயத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் வேத சத்திய வசனத்தை எல்லாம் என் இருதயத்திலே எழுதிவிட்டார் என்று யாரெல்லாம் ஒரு துளி சந்தேகம் இல்லாம வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் வெட்கப்பட்டு விடவே மாட்டார். அவர்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கு நீங்களும் சாட்சியா இருக்கிறீங்க, அதற்கு நானும் சாட்சியாக இருக்கிறேன். படித்து முடித்த பிற்பாடு மூன்று மாதங்கள் வீட்டிலே, வாடகை வீட்டிலே குடியிருக்கும் பொழுது, இங்கே மயிலம்மா காம்பவுண்டிலே குடியிருக்கும் பொழுது வேலைக்கு போகாமல் தூங்கி தூங்கி எழுந்து கொண்டிருந்தேன். என் தாய் ஒரு நாள் கூட நீ செத்து போன்னு சொல்லவே மாட்டாங்க. அன்றைக்கு அவங்க இப்படி வேலைக்கு போகாம படுத்து படுத்து தூங்கிட்டு இருந்தா நீ என்ன பண்ணு, செத்து போ அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ணினது. என் வீட்டிலே ஒரு பலவீன பாண்டமாக சரியா சாப்பிட மாட்டேன். என்ன என் தாய் கவனிப்பாங்க, ரொம்ப விசேஷமா நினைச்சுவாங்க, என்ன கவனிப்பாங்க. அப்படிப்பட்ட தாய் தன்னுடைய வாயினாலே இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது மிகுந்த வேதனை உண்டானது. அதுக்கப்புறம் பயங்கரமான போராட்டம் எனக்கு வந்து என்னுடைய சர்டிபிகேட், என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சிவகாசியில நம்முடைய பெரியப்பா அவங்க மூலமா கட்டப்பட்டிருந்த ஆசிரமத்தினுடைய சாவியை திருடிட்டு அங்க போய் என்ன செஞ்சேன், தங்கியிருந்தேன். யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் அப்பா கண்டுபிடிச்சாரு, அங்கே என் பையன் இருக்கிறானா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வாட்ச்மேனா இருக்கிற அவங்க ஜெயலட்சுமி அம்மா அவங்க சொன்னாங்க, ஆமா இந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள ஒரு ஆள் தூங்கிக்கிட்டு இருக்கு, ஃபேன் ஓடுது, லைட் எரியுது அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இங்கே இருப்பதாக அவர் கண்டுகொண்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கு பிறகு அங்க இருக்கிற ஒரு கம்பெனி சபையர் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு சிவகாசியில இருக்கிற சேர்மன் அவருடைய கம்பெனி தான் அந்த கம்பெனி. இந்தியா முழுவதும் சினிமா தேட்டர்களிலே வால் போஸ்டர் அச்சடிக்கிற மிகப்பெரிய கம்பெனி தான் அங்க. அந்த கம்பெனியிலிருந்து தான் இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லா சினிமா தேட்டர்களும் என்ன போகும், சினிமா வால் போஸ்டர்கள் அச்சடிச்சு செய்யும் போகும். அந்த கம்பெனியில வேலைக்காக போய் நிற்கும் பொழுது அவங்க என்னை பார்த்துட்டு இவன் ஒரு வேலைக்கு சரிப்பட மாட்டான் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அது எனக்கு மிகப்பெரிய தலைகுனிவை கொடுத்தது. திறமை இருக்கு, படிச்சிருக்கிற நல்ல ஞானம் இருக்கு, புத்தி இருக்கு, அறிவு இருக்கு, ஆனா அவன் எனக்கு என்ன கொடுக்கல, சரீரத்தை பார்த்து விட்டு என்ன கொடுக்கல, வேலை கொடுக்கல. ஆனாலும் அங்கேயே நின்று கொண்டிருந்தேன். நான் வீட்டை விட்டு வந்துட்டேன், எனக்கு என்ன கிடையாது, எதுவுமே கிடையாது என்று சொல்லும் பொழுது அவங்க சொன்னாம, நீ வேலைக்கு வரலாம், ஆனா உனக்கு நினைச்ச மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன், நீ ஆறு மாசம் என்கிட்ட எப்படி இருக்கணும், ட்ரெயினியா இருக்கணும், அசிஸ்டண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கம்பெனிக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. என் நண்பர்கள் எல்லாம் நல்ல சம்பளத்தில் இருக்கிறாங்க. என் கூட படிச்சு அவங்களுக்கு நான் ப்ராஜெக்ட்டுக்கு உதவி செஞ்சு அவங்கள நான் பெரிய ஆளா மாத்தும் போது எனக்கு இப்படிப்பட்ட வேலையில வருமானம் இல்லை, சும்மா ட்ரெயினியா கொடுத்துருக்கான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப தலைகுனிவையும் ரொம்ப சங்கடத்தை எனக்கு கொடுத்துச்சு.
ஆனால் ஆண்டவர் என்னை கைவிடவே இல்லை. அல்லேலூயா. ஆறு மாதம் எப்படியோ பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த கம்பெனியில ட்ரைனிங் எடுக்கும் பொழுது ஒரு சாதாரண கூட்டுற பொம்பளையிலிருந்து மேலே இருக்கிற மேனேஜர் வரைக்கும் யாரெல்லாம் என்ன மாதிரியான டெக்னிக் வச்சிருக்கிறாங்க, எப்படி வேலை செய்றாங்க, அவங்களுடைய வேலையை எந்த விதமா செய்றாங்க, எல்லா விதமான நுணுக்கங்களையும் ஆண்டவர் எனக்கு கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தார். அப்ப நான் நினைச்சேன், ஏய் நீ பெரிய இடத்துக்கு போவதற்காக தேவன் உனக்கு இந்த சிறிய சோதனையை உனக்கு என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இதிலே நீ பலப்பட்டு பெரியவனானால் வல்லவனானால் அங்கே போக போற கம்பெனியில நீ நிமிர்ந்து ந- நடக்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த கம்பெனியில ஆறு மாசம் முடிஞ்ச உடனே ஸ்ரீனிவாஸ் ஃபைனான்ஸ் சொல்ற சிவகாசி ரயில்வே ஃபீடர் ரோடுல ஆசியாலேயே நம்பர் ஒன் கம்பெனி அங்க இருக்கு. ஆசியாலேயே பேப்பர் கூட நம்பர் ஒன் பேப்பர் கூட உள்ள கம்பெனி சிவகாசியில அங்கே ரயில்வே ஃபீடர் ரோடுல ஸ்ரீனிவாஸ் ஃபைனான்ஸ் என்கிற கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிக்கு வேலை போகும்போது எனக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்தான். எவ்வளவு கொடுத்தான்? ரெண்டாயிரத்தி. அப்ப நான் வெக்கப்பட்டு சம்பளம் இல்லாமல் இருக்குது. இப்ப நான் ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வந்திருக்கிறேன், என்னுடைய தலைகுனிவான வாழ்க்கை மாறப்போகுதுன்னு நம்பி உள்ள போகும்போது அவன் எனக்கு நியமித்த சம்பளம் எவ்வளவு? வெறும் இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம். என்ன அது நான் குடிக்கிற டீக்கும் வடைக்கு என்ன செய்யாது, காணாது. அப்படி என்ன செஞ்ச வேலையை கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தேன். அப்பையும் நான் திரும்பி பார்க்கிறேன், என் கூட படிச்சவங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க. அவங்க பாம்பே, கல்கட்டா, டெல்லி, ஜம்மு காஷ்மீர் இப்படிப்பட்ட பெரிய பெரிய இடங்களெல்லாம் போய் வேலை செய்றாங்க. அவங்க சம்பளம் எல்லாம் பயங்கரமான உயர்வு இருக்கு. அவங்களை கான்டாக்ட் பண்ணும்போது எனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுன்னு சொல்லும்போது ஒருத்தனும் எனக்கு என்ன செய்யல, வேலை வாங்கி கொடுக்கல. கர்த்தரே எனக்கு துணையாக இருந்தார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். என் வெட்கப்பட்ட வாழ்க்கையை அவரே உயர்த்துவதற்கு என்னை அவர் ஆதரித்தார். ஆமென் சொல்லுங்களேன். கம்பெனிக்குள்ள சண்டை வந்துருச்சு, ஜாதி நிமித்தம் சண்டை. நீ இந்த ஜாதி நான் அந்த ஜாதின்னு சொல்லி எனக்கு மேல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்த சூப்பர்வைசர் ஜாதி பிரச்சனையை தூண்டி எனக்கும் அவனுக்கும் பயங்கரமான சண்டை. நான் அவனை அடிச்சு கீழே தள்ளி அவனுக்கு ஒரு வெக்கத்தை உண்டு பண்ணிட்டேன். அந்த இடத்துல எனக்கு ரொம்ப வேதனை. இனிமே இந்த கம்பெனியில நாம இருக்கவே முடியாது, இப்படி நாம சண்டை போட்டோம், இனிமே பார்க்கிறவன் எல்லாம் எப்படி பார்ப்பான், நம்மள ஒரு சண்டைக்காரனோ நம்மள ஒரு கீழ்ப்படிதல் இல்லாதவனாகவும் பார்ப்பான், இனிமே இந்த கம்பெனி விட்டு என்ன செய்யணும், வேற கம்பெனி போயிடணும்னு கடைசியில என் தாய் மாமா கூட சேர்ந்துக்கிட்டு வேலைக்கு போகாம மலையடிப்பட்டியில என்ன செஞ்சேன், சும்மா சுத்த ஆரம்பிச்சிட்டேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் கைவிடல, கர்த்தர் வெக்கப்பட்டு போக விடல. அவர் கூடயே சேர்ந்துட்டு அப்படியே போயிருவேன்னு, ஏய் என் மகனை வீட்டுக்கு அனுப்புறேன்னா உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்னு நம்ம பாஸ்டர் ஐயா அவங்க என்ன செஞ்சாங்க, அவர்கிட்ட மிரட்டினாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்துட்டேன். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப பத்திரகாளி அம்மாவுடைய பிள்ளைகள் எல்லாம் அங்க மணிப்பட்டி ஹவுசிங் போர்டுல இருந்தாங்க. அவர்களுக்கு ஜெபம் செய்வதற்காக நானும் நம்முடைய பாஸ்டர் ஐயாவும் சேர்ந்து போகும்போது அன்னைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். அது இன்ன வரைக்கும் எனக்கு மாறாம இருக்கு. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அங்கிருந்து போன் வந்தது, உங்களுக்கு நீங்க போட்டுற அப்ளிகேஷனை பார்த்துட்டு பயோடேட்டாவை பார்த்துட்டு உங்களுக்கு மும்பையில இந்த இடத்துல உங்களுக்கு வேலை இருக்கு, நீங்க வந்துருங்கன்னு அங்கிருந்து போன் வந்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ச- என்னுடைய வாழ்க்கை ஜீரோ, சம்பளம் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி முந்நூறு, இதோடு கூட கம்பெனியில சண்டை, பிரச்சனை, அவமானம், தலைகுனிவு, இதோடு வேலையை விட்டுட்டு சும்மா சுத்திக்கிட்டு இருக்கும்பொழுது கர்த்தர் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கொடுத்து நல்ல வேலையை மும்பையில கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப படிப்படியா படிப்படியா தேவன் என்ன செய்கிறாரு, நடத்துகிறார். தலை குனிந்த வாழ்க்கை, வெக்கப்பட்ட வாழ்க்கை, கேவலப்படுத்தப்பட்ட வாழ்க்கை, அவமானப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில தேவனை நீங்கள் நினைவு கூறும் பொழுது தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆதரித்து உங்களுக்கு துணை செய்து உங்களுக்கு போதுமானவராய் அவர் இருந்து உங்கள் வெக்கப்பட்ட உங்களை நீங்க வெக்கப்படுத்தப்பட்ட இடத்துல உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அல்லேலூயா சொல்லணும்ல.
அல்லேலூயா சொல்லுங்களேன். மும்பையில இப்படி வேலை போகுது, அங்க சம்பளம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், பத்தாயிரத்தி ஐநூறு, பதினோராயிரத்தி ஐநூறு, பதிமூணாயிரத்தி ஐநூறு, பதினெட்டாயிரத்தி ஐநூறு, இப்படியே சம்பளத்தை கர்த்தர் உயர்த்தி கொண்டே போகிறார். அங்க ஒரு நபரா அடிமையா வேலைக்கு போனேன், எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் கொடுத்தாங்க. அந்த அசிஸ்டன்டோடு கூட இருந்து வேலை பார்க்கும்போது உண்மையாய் என்ன செய்யும் போது, வேலை செய்யும் பொழுது கர்த்தர் இருபத்தஞ்சு பேரை எனக்கு கீழே வேலைக்கு அமர்த்தி அந்த இடத்துல உண்மையா இருந்து மூன்று ஷிப்டுக்கும் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு அதிகாரியாய் கர்த்தர் என்னை உயர்த்தினார். அல்லேலூயா சொல்லணும்ல, அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி உண்மைத்தன்மையில நாம நடக்கும்போது நடக்கும்போது அங்கே சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஆலயம் கட்டுமான பணிக்காக அனுப்பும் போது அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் அந்த பணத்தை அவருடைய படிப்புக்கும், அண்ணன் மூத்த அண்ணன் பைபிள் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தாரு, ரெண்டாவது அண்ணன் அவங்க ப- படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மூணாவது தம்பி அவரும் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. எல்லாத்துக்கும் பணத்தை உண்மையாய் அனுப்பும் பொழுது கர்த்தர் உயர்வை கொடுத்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அங்கேயும் சும்மா இல்ல, அங்கேயும் சண்டை. என் கூட படிச்ச என்னுடைய நண்பனை எனக்கு விரோதமா அடிச்சு எனக்கு கீழே தள்ளி சாப்பாடு வடிக்கிற தட்டை வச்சு வெட்டி ரத்த ரத்தமா கீழே விழுந்து மயக்கம் வந்து வீ- பூட்டப்பட்டிருக்கிற ரூமுக்குள்ள நானும் அவரும் போராட்டி கொண்டிருக்கும் போது கதவை உடைச்சு வாட்ச்மேன் உள்ள வந்து அவங்க எங்களை விலக்கி வச்சாங்க. அப்பையும் கர்த்தர் என்னுடனே இருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த கோபத்துல வெறி வந்து என்ன பிடிச்சிருக்கிற அவங்களையெல்லாம் தள்ளி விட்டு தண்ணி குடத்தை சில்வர் பானையை தூக்கி அவன் மண்டையில போட்டு கொலவனுன்ற அளவுக்கு வெறி உண்டாகி அதை நான் செய்யும் போது எனக்குள்ளே ஆண்டவர் பேசினால், இதை செய்யாதே, நீ கையில் எடுத்திருக்கிறதை கீழே போடுன்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லணும்ல. ஏன்னா இந்த நிலைமை இப்போது இருக்கும், இனி மாறப்போகிறது என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அது மறுநாளே நடந்துருச்சு. என் கூட படிச்சவன், எனக்கு எதிராக இருந்தவன், என்னை அடிச்சவன், என்னை துன்புறுத்தினவன், என்னுடைய உயர்வை பார்த்து தாங்க முடியாம இருக்கிறவன், ஏண்டா உனக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னே வேலைக்கு வந்த நான் எனக்கு கிடைக்காத வேலை வாய்ப்பு உனக்கு எப்படா கிடைக்க போச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு விரோதமாக சில சதி திட்டங்களை செஞ்சு கொண்டிருக்கிற அவனுக்கு முன்பதாக என் தலையை கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா சொல்லணும்ல, அல்லேலூயா சொல்லணும்ல. அன்னைக்கே அன்னைக்கு ராத்திரியே அவனுக்குள்ள மாற்றம் வந்து அவனோட சேர்ந்து நீ என்னை ட்ரெயின் ஏத்தி விடுறதுக்கு நீ வரணும் அப்படின்னு அவன் வந்து என்கிட்ட கேட்டு, நீ எனக்கு தம்பிடா, நான் உனக்கு அண்ணன்டா, நமக்குள்ள இப்படி சண்டை வந்துருச்சு, என்னை மனப்பூர்வமா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவன் மன்னிப்பு கேட்டு அவனை ட்ரெயின் ஏத்தி விடுறதுக்கு நாங்க போகும்போது நான் சொல்லுகிறேன், அவன் தன்னுடைய மனதில் ஏற்பட்ட கவலை, ஒரு சிறிய நபர்கிட்ட அவன் அடி வாங்கிட்டான், அவனுடைய மானம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிக்கிற டாஸ்மாக் கடைக்குள்ள என்ன கூட்டு போய் அங்கே அவன் எனக்கு முன்பதாக சாராயத்தை வாங்கி கொண்டு குடிச்சுக்கிட்டு என்னை அடிச்சிருவான்னு நான் பயந்துகிட்டு இருக்கும்பொழுது காலை பிடித்து மன்னிப்பு கேட்டான். காலை பிடித்து மன்னிப்பு கேட்டான். அவன் போய்விட்டான். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் அவன் இல்ல. அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை ராஜாவாய் கர்த்தர் உயர்த்தி வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, ராஜுபாய் அப்படிங்கிற பேர், ராஜதுரைங்கிற பேரு எப்படி மாறிச்சுன்னா, ஒரு பெரிய தலைவனை கூப்பிடுகிறது எப்படி கூப்பிடுவாங்களோ, ராஜுபாய் ஆஜாவ், ராஜுபாய் ஆவோ அப்படின்னு மரியாதையா கூப்பிடக்கூடிய தன்மையாய் கர்த்தர் மாற்றி வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கடுத்து நூறு பேர் எனக்கு கீழே இருக்கிறவங்க நான் ஒரு வார்த்தை சொன்னால் கீழ்ப்படியக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்து வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்படிப்பட்ட தன்மையிலேயே அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது சுவிட்சர்லாந்துல இருந்து ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கக்கூடிய ஒரு நபர் அங்கே கடந்து வந்தார். அவர் என்னிடத்தில் வந்து என்னை பத்தி முழுவதுமாக காரியத்தை கேட்டு அங்கே கம்பெனி முழுசும் என்னுடைய வேலை எப்படி, என்னுடைய எல்லா விதமான செயல்பாடுகள் எப்படி, என்ன மொத்தம் மிஷின்களில் வேலை பார்க்கும்போது உயர்வு எப்படி, எல்லாருடைய பழக்க வழக்கம் எப்படி, எல்லாத்தையும் கேட்கும்போது எனக்கு நல்ல சாட்சியை கர்த்தர் கொடுத்தார். மனுஷன் கொடுக்கல, கர்த்தர் எனக்கு நல்ல சாட்சி கொடுத்தார். உடனே என் கைக்குள்ள மறைவா ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்து மும்பையில தாதர்ல நாசிர் ஓவர்சீஸ் என்கிற ஒரு பெரிய கன்சல்டன்சி ஆபீஸ்ல நீ இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு என்ன செஞ்சிரு வந்துரு, உனக்கு வெளிநாட்டிலே வேலை இருக்கு என்று சொன்னார். அல்லேலூயா சொன்னேன்.
நான் தேடி போகல, ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை கொடுத்திருக்கிறாரு, தேடி வரும்படி அனுமதித்தார். ஆமீன் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆமா, இது கிடையில தான் சபை தீ வச்சு எரிச்சு தீக்கரையாக்கப்பட்டு இந்த கட்டுமானத்தை கட்டுகிற பணியை நாம துவங்கி இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவருடைய காரியத்தில் நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது, ஆண்டவரையே நாம் நினைச்சு கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் வெட்கப்படுத்தவே இல்லை. ஆமென். ஆனா ஒரு சின்ன ஒரு சேட்டை பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு வந்த அழைப்பை எல்லாருக்கும் போட்டா பிடிச்சி செல்லுல என்ன செஞ்சாச்சு, அனுப்பியாச்சு. எனக்கு போட்டிக்கு நானே நபர்களை என்ன செஞ்சுட்டேன், ஏற்படுத்திட்டேன். நான் மட்டும் போய் நான் மட்டும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் மட்டும் ஜெயிச்சு நான் மட்டும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய நிலைமை எப்படி மாறிச்சுன்னா எனக்கு விரோதமா மாறிடுச்சு. நானே கெடுதல் பண்ணிக்கிட்டேன். நூறு பேருக்கு மேல அங்க இன்டர்வியூக்கு வந்துட்டாங்க. நாக்பூர்ல இருந்து, சில்வாசால இருந்து, பட்டில இருந்து, அங்க பல பெரிய பெரிய மும்பை சுத்தி இருக்கிற எல்லா இடங்களிலிருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்டர்வியூ கால் வந்துட்டாங்க. இப்ப அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் கண்ணாடி ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளையா இன்டர்வியூ பண்ணும்போது என்னைய மட்டும் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். ஏன்டா உனக்கு மட்டும் நான் கொடுத்தா நீ இப்படி சேட்டை பண்ணிட்டே எனக்கு வேணா வச்சுட்டே அப்படி இப்படியே முறைச்சு பார்த்தாரு. நான் உள்ள போகும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே எனக்கு நான் கொடுத்திருக்கிற அந்த ரெஸ்யூம் பயோடேட்டாவை கவுத்தி வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. என்னை விட ஒருத்தன் நல்லவன் அவருக்கு கிடைச்சிட்டான், என்னை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சுட்டாங்க. எனக்கு மிகுந்த வேதனை ஆயிடுச்சு. நான் திருப்பி என்ன செஞ்சேன், என்னுடைய ரூமுக்கு போயிட்டேன். என் கம்பெனிலேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பத்தாவது நாள் கழிச்சு உன் பாஸ்போர்ட்டையும் நீ கொ- என்ன ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்த சர்டிஃபிகேட்டையும் கொண்டு வந்து நீ என்ன செஞ்சிரு, நான் சொல்ற இடத்துல கொடுத்துரு அப்படின்னு அவர்கிட்ட இருந்து போன் வந்து கல்லையில் வச்சுங்களேன். எவ்வளவு சம்பளம், எந்த நாடு, எவ்வளவு இது, எதுவுமே கேட்கல. கர்த்தர் அந்த வாய்ப்பை கொடுத்தாரு நம்பினேன். அதே போல கர்த்தர் வெளிநாட்டுக்கு போவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். வெளிநாட்டிலும் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எனக்கு அவங்க கொடுக்கல, எனக்கு கொடுக்கப்படாத வேலையும் சம்பளத்தையும் கொடுத்து ஏழு மாத காலம் ரொம்ப வேதனையும் சஞ்சலத்தையும் என்ன செஞ்சேன், அனுபவிச்சேன். யார்ட்டையும் சொல்ல சொன்னா நீங்க எல்லாருமே சங்கடப்படுவீங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் வேதனை உண்டாக்குற மாதிரி ஆயிரும். யாருக்கு தெரிய போகுது, அவன் கொடுக்கிற சம்பளத்தை வாங்கி நம்ம அனுப்புவோம், நம்ம வேலை யாருக்கு தெரிய போகுது, நம்ம படுற அவமானம் யாருக்கு தெரிய போகுது, யாருக்குமே தெரியாதுல்ல. அதனால நம்ம சந்தோஷமா செய்யணும். ஏழு மாத காலம் சந்தோஷமாக அந்த பாடுகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சேன். ஒரு மிஷினை ஒரு நபர் ஓட்டணும், ஒன்பது மிஷினை என்ன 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 செஞ்சுட்டாங்க, அந்த பொறுப்புல கொடுத்து ஒன்பது மிஷினுக்கும் பொறுப்பாளியா மாத்தி ஒன்பது மிஷினையும் தனியா ஓட்டி அது மூலமா கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு ஒப்படைக்கணும். அதுல சில லாபம், சில நஷ்டம், சில பிரச்சனை, சில காரியம் இதெல்லாம் வரும். அது எல்லாம் தாண்டி ஆண்டவர் என் தலையை உயர்த்தினார். என்னை யார் இன்றி எடுத்து என்னை யார் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு வந்தானோ அவன் என்னை வந்து பார்க்கிறான். இதே போல வெளிநாட்டுல தாடி அப்பவே வச்சுக்கிட்டு ஆ, ரொம்ப கஷ்டமான நிலைமையில நான் இருக்கும்போது என்னை பார்த்து அவர் கண்ணீர் வடித்தார். ஏன்னா அன்னைக்கு இன்டர்வியூல அவர் ஒரு கேள்வி கேட்டார், நீ எதற்காக என் கம்பெனியில் வேலைக்கு வருகிறாய்னா, என் சர்ச்சு தீக்கரையாக்கப்பட்டது, என் சர்ச்சை கட்டுவதற்காக என்னை என் மக்கள் பிரதிஷ்டை செய்து என்ன செஞ்சிருக்காங்க, அனுப்பியிருக்கிறாங்கன்னு அவங்க கிட்ட இப்படி சொன்னேன். உங்க அப்பா யாரு? என் அப்பா சர்ச்சில் ஒரு பாஸ்டர்னு சொன்னேன். சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அவர் மனசுல இருந்ததுனால அவர் மீண்டும் நான் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறத பார்த்துட்டு கண்ணீர் வடிச்சு என் கையை பிடிச்சு இழுத்துட்டு போய் அதற்கு மேல இருக்கிற மேலதிகாரியெல்லாம் பார்த்து, இவன் இந்த கம்பெனிக்காகவே என்ன செய்யல, அழைக்கப்படல, இந்த கம்பெனிக்காக அவன் வேலைக்கு என்ன செய்யல, அமர்த்தப்படல, இவ்வளவு சம்பளம் எனக்கு கிடையாது என்று சொல்லி எனக்கு நியமிக்கப்பட்ட வேலையும் எனக்கு நியமிக்கப்பட்ட சம்பளத்தையும் எனக்கு நியமிக்கப்பட்ட பொறுப்பையும் அந்த நபர் எனக்கு வாங்கி கொடுத்தான். எத்தனை நபர்? நாலாயிரம் நபரை மேய்க்கக்கூடிய வேலை, நாலாயிரம் நபருக்கும் பொறுப்பாளி, நாலாயிரம் நபருக்கும் உத்தரவாதம், நாலாயிரம் நபர்கள் வேலை செய்கிற முன்னூறு மிஷின்களுக்கு பொறுப்பாளி. அந்த முன்னூறு மிஷினுக்கும் உள்ள கொடுக்கிற உற்பத்திக்கு உண்டான பொருட்கள் அதை எங்கே வாங்கணும், எப்படி கொண்டு வரணும், தயாரிக்கப்பட்ட பொருட்களை எப்படி வெளியே அனுப்ப வேண்டும், யாரிடம் போகணும், என்ன காரியம், இப்படி எல்லா நிர்வாக பொறுப்பையும் கர்த்தர் என் கையிலே கொடுத்து என் தலையை கர்த்தர் உயர்த்தி வைத்தார்.
எந்த கம்பெனி என்னை ஏழு மாசம் அடைச்சு சோதனை கஷ்டத்தை கொடுத்துச்சோ அந்த கம்பெனி என்கிட்ட வந்து பொருளுக்கு கையேந்தனோ அப்படி கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப என் சாட்சியை நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருடைய ஜனங்களாக ஆண்டவரை மாத்திரம் நம்பி ஆண்டவருக்காக உண்மையாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் இப்போது நினைத்து விட்டால் உங்களை ஒருபோதும் வெட்கப்பட விடவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை உயர்த்திக்கிட்டே போவார். அதற்கு கர்த்தர் என்னை உங்கள் முன்பதாக ஒரு ஏழை சிறிய சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கின்றார். ஆண்டவர் அழைக்கும் பொழுது நீ இனி அலைந்து திரிவதில்லை என்கிற வாக்குத்தத்தத்தை கொடுத்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாம் தேதி அவர் என்னை கொண்டு வந்து நிறுத்தினார். இதோட பத்து வருடங்கள் முடிந்து விட்டது. பத்து வருஷமும் என்னை கைவிடவே இல்லை. எனக்கு நல்ல திருமணத்தை கொடுத்து இரண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து என்னை இதுவரைக்கும் பணத்துக்கு கையேந்து விடாமல் என்னை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டே இருக்கின்றார். சொல்லுங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. என் மூலமாக சேகரிக்கப்படுகிற அத்தனை காணிகளை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்கிறேன், பல காரியங்களை உங்களுக்கு எல்லாம் தெரியாது, அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் கர்த்தர் என் மூலமாய் செய்து கொண்டே இருக்கின்றார். ஆமென். சுகம், விடுதலை, ஆரோக்கியம், நன்மை, ஆசீர்வாதங்கள், வேத சத்தியங்களை விலை கொடுத்து வாங்கி வேதத்தை அறியாதவர்களுக்கு என்ன செய்கிறேன், கொடுத்து வருகிறேன். கஷ்டப்படுகிறவர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய் சப்போர்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கேயுமே சொல்றதில்ல, இப்போதுதான் உங்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். கொரோனா காலகட்டத்தில் பயங்கரமான பிரச்சனை, ஆனா கர்த்தர் என்னை கைவிடவே இல்லை. என் மூலமா போஷிக்கப்பட்டு வந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர் போதுமானவராக இருந்தார். மம்சாபுரம் ஆலயத்துல நாம் அங்க புதுசா தொடங்கி மூவாயிரம் வாடகை கட்ட முடியாமல் போனா கூட உதவி செய்கிற விஷயத்துல உதவுங்கிற திட்டத்துல ஒரு நாள் ஆண்டவர் கைவிடவே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் வாக்கு பண்ணாங்க, நான் இதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன் அப்படி இப்படிலாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவர்கள் உண்மையா இருந்தார்களோ இல்லையோ, என் ஆண்டவர் எனக்கு உண்மையா இருந்தார். அவர்கள் எனக்கு போதுமானதை செய்தார்களோ இல்லையோ, ஆண்டவர் எனக்கு போதுமானதை செய்தார். அவருடைய கிருபை எனக்கு அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால தான் சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு பயந்து, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, யாரெல்லாம் ஆண்டுடைய காரியங்களில் சித்தம் செய்வதற்கு எழும்புகிறார்களோ அவர்கள் தான் ஆண்டுடைய ஜனங்கள். அவர்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை ஆண்டவர் அதிசயமாய் நடத்தி வருவார்.